ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டையில் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குயில் முட்டை விட்ருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன குருவியெல்லாம் முட்டை விட்ருக்கோம் நண்பா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தைங்க ஒதுக்கி விட்டுட்டு ஓட்டுவாங்க, ஒவ்வொருத்தைங்க ஓட்டுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒதுக்கி விட்ருவேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மயிலே பாருங்க முட்டை விட்டுருக்குது, அடக்காத்து உக்காந்துருக்குது. இன்னமும் பாருங்க, அதே இடத்துல தான் இருக்குது. வண்டியாவது ஒன்றாவது அந்த இடத்துல இருக்குது. இருங்க பார்க்கலாம். பொசுக்குனுக்கு இது கொத்திருச்சுன்னா வம்பா போயிருமோன்னு பயமாக இருக்குது நண்பா. என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் தான் ஒரு கரை ஓட்டினேன். அப்பயே பார்த்தீங்கன்னா தைரியமாக படுத்துருந்தது. இப்போவும் பாருங்க தைரியமாக படுத்துருக்குது. தெரியுதுங்களா? பார்த்தீங்களா இல்லையா, வண்டி எவ்வளவு கிட்ட போய் தைரியமாக படுத்துருக்குது. ஓகே நண்பா, இந்த மாதிரி அதாவது மயில் முட்டை விட்டு அடக்கா உக்காந்துருக்கிறத பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.